தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் 9ஆம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு 4 நாளில் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி 8 காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி 11 சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி 12 கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி 14 போகி பண்டிகை. ஜனவரி 15 தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். 14ஆம் தேதி ராத்திரி 1:36 பயிற்சி ஆகிறாரு. அதனால் 15ஆம் தேதி தான் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல், 20ஆம் தேதி ஜனவரி 20 தை கிருத்திகை, 25 தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி 30 சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனங்களை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, 2024 முழுவதும் நமது நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நேர்மையான மேஷ ராசி நண்பர்களுக்கு, நேர்மைக்கு பெயர் போனவர்கள், இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கார். ராசியில் குரு இருக்கார். குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அடுத்த 4 மாசத்துல கொடுக்கக்கூடிய நற்பலன்களுக்கு ஆரம்பம் அல்லது திறக்கும் இடம் எப்போன்னு பார்த்தா இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து தான். நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், குழந்தை பாக்கிய பேறு, குடும்பத்தில் உறவுகளின் வருகை, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுதல், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலமான நாட்கள், மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். நீங்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும்ல, அது என்னைக்கு எடுத்தால், சில நேரத்தில் எடுத்தால் தான் சக்ஸஸ் கிடைக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான நேரத்தில் எடுத்தீங்கன்னா அந்த வேலையில் வந்து தொய்வு ஏற்படும் அல்லது தடை ஏற்படும். அப்படிப்பட்ட நல்லதை தரக்கூடிய விஷயம் அல்லது தடங்கல்களை தவிர்க்கக்கூடிய விஷயமாக இந்த நாட்கள் இருக்குது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2, 6, 7, 10, 11, 12, 13, 14, 15, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27ஆம் தேதி. 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதியம் 1 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம் இருக்குது. அந்த நாட்களில் நீங்கள் சாதகமான நாட்களாக இருக்கும். உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய 15ஆம் தேதி முந்தின 14, 15, 16, 17 இந்த 4 நாட்கள் வருடா வரும் கரி நாட்கள். வருஷா வருஷமும் அது கரி நாள் தான். அதனால் அந்த நாட்களில் வந்து உங்களுடைய தெய்வ சம்பந்தமான விஷயங்களை பண்ணுங்க. தனிப்பட்ட பர்சனல் விஷயங்கள், லௌகீக விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 7ஆம் தேதி மாலை 4:01 ஜனவரி 9ஆம் தேதி இரவு 9:11 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு பண விவகாரங்கள், வார்த்தை விவகாரங்களில் பிரச்சனை இல்லாமல் உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு சிவபெருமான் மட்டும்தான் மனசை அமைதிப்படுத்துவார். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் சனி பார்வையில் இருக்காரு. இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தன் சொந்த வீட்டை சுக்கிரன் பார்க்குறாரு. அதனால குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். குழந்தைகள் மட்டும் இல்லை, உங்கள் அண்ணன் தம்பி உறவில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் தப்பாக பேசினா கூட அது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சிருக்காரு. அந்த 8ஆம் இடத்து சுக்கிரனுக்கு சனி பார்வை இருக்கிறதுனால என்னதான் நீங்கள் தப்பாக பேசினாலும் அவர்களுக்கு அது உண்மையை உரைக்கிற மாதிரி சொல்லும். அதனால் உங்கள் உறவுகளுக்குள் உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய நல்ல விஷயங்கள், அதாவது உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் இந்த மாதத்தில், அதுவும் தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் விசேஷம் வரக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லா நல்ல விஷயங்களையும் பேசுவீங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல் விலகிறதுக்குண்டான மாதமாக இருக்கும். நட்பு வட்டத்திடம் அன்பு பாராட்டக்கூடிய வாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான அறிவாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த காரியத்தில் குறிப்பாக ஏதாவது இந்த மாதத்தில் எக்ஸாம் எழுதுறீங்களா, தை மாதம் பிறந்த உடனே எக்ஸாம் ஏதாவது இருக்கா, இல்லை ஜனவரி முழுக்க எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி நீங்கள் எழுதினா அதில் சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுக்கு கிரக நிலவரம் சாதகமாக இருக்குது. அதே சமயம் வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடின முயற்சிக்குண்டான பலன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு எலவேட்டட் லைஃப், அதாவது உங்களுடைய பதவி உயர்வு சேரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு பதவி உயர்வோடு சேர்த்துக்கிறாங்க வேலையில். அதே சமயம் உங்களுக்கு இது நாள் வரை தடையாக இருந்த நபர்கள் கூட உங்களை சப்போர்ட் பண்ணி இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற சார், இவர் மாதிரி ஒரு நல்ல சப்போர்ட்டிவ் ஆள் யாரும் கிடையாது, எங்கள் எல்லாத்துக்கும் இவர் தான் வந்து கைடன்ஸாக இருக்கார் அப்படின்ட்டு உங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அடுத்த 4 மாதத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு அமோக பலன்கள் இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில், real estate business, construction business, வீடு மனை சம்பந்தப்பட்ட பொருட்களை, வீடு மனை வாங்கி விற்பவர்கள், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்பும் உங்களுக்கு தனயோகமும் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்பப்போ கொஞ்சம் பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு, எதிரிகளிடம் பணத்தை இழப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால தவறான நபர்களிடம் உங்களுடைய பணத்தை இழக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசியில் பிறந்த வியாபாரிகள் வளர்ச்சி அடையக்கூடிய யோகமான மாதமாக இருக்குது. லாபஸ்தானத்தில் சனி, 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை, 5ஆம் இடத்திற்கு சனி பார்வை, 5ஆம் வீட்டு அதிபதி மாத முதல் முற்பகுதியில் 15ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறமா மகரஸ்தானத்துக்கு, மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கறதுனால அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு மட்டும் இல்லை, சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளால் ஆதாயம் ஏற்படும். பேங்க்கில் ஏதாவது லோன் ஏதாவது ஆஃபர் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இது யாருக்கு லோன் வாங்கணுன்ட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸுக்கு லோன் வாங்குறத விட உங்களுடைய சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிக்கு லோன் வாங்கினீங்கன்னா அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். சார் நான் பிஸ்னஸில் வளர்ந்தாதான் சார் நான் வந்து சொந்தமாக வீடு வாங்க முடியும்னு சொல்லுவீங்க. சொந்த வீடு வாங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உழைப்பு வீட்டை காப்பாற்றணுங்கிறதுக்காக வேலை பண்ணுவீங்க. அதனால் அந்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள், அதாவது மேஷராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்கள்லாம் சொந்தமாக வீடு வாங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னோர்களின் ஆசையின் காரணமாக இந்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகமான மாதமாக இருக்கும். இந்த மேஷ ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுனால எதிரிகள்கிட்ட நீங்கள் தேவையில்லாத வார்த்தையை விட்டு உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கலைத்துறையினர் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. இந்த ராசியில் பிறந்த பெண்கள், மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு உங்களுடைய மாதாந்திர சைக்கிள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதம் மருத்துவ உதவியின் மூலமாக சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலே. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அதுக்கு உண்டான அவஸ்தையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறமா தான் மருத்துவ உதவி மூலமாக குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அமோகமான நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகம் உள்ள மாதமாக, அந்த நற்பலன்களுக்கு உண்டான கதவுகள் திறக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்களுடைய வழிபாட்டு முறையில் ஒரு சின்ன மாற்றத்தை செய்து கொள்வது நல்லது. என்ன மாற்றம் செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, அம்பாள் வழிபாடு செய்யுங்க, மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு, அதாவது ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு வருமானமே ஜாஸ்தியாகும். சேலரியே பார்த்தீங்கன்னா நான் வேலையில் இருக்கேன் சார் அப்படின்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு சேலரி 8 தேதி 10 தேதிக்கு மேலே தான் வரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு பேங்கிங் ப்ராப்ளத்தினால உங்களுக்கு தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதுனால உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகி உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு மகாலட்சுமி வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடு, குறிப்பாக மகாவிஷ்ணு வழிபாடுன்னா நின்ற கோலத்தில் இருக்கும் மகாவிஷ்ணுவை பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தாயாரும் பெருமாளும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.